Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் மார்ச் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்து அமைந்துள்ளது வள்ளிமலை திருக்கோவில். இந்த கோவிலில் தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை சார்பாக கந்தனை வள்ளி மணமுடித்த திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக ராணிப்பேட்டை மாவட்ட திமுக பொருளாளரும் தொழிலதிபருமான ஏ வி சாரதி பொறுப்பேற்றார். இதில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு ஏ வி சாரதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய கீதத்தை சிரித்தபடியும் பாடத் தெரியாமல் கேலி கூத்தாக பாடியிருக்கிறார்கள் திமுகவை சேர்ந்த காட்பாடி ஒன்றிய குழு பெருந்தலைவர் வேல்முருகனும் ராணிப்பேட்டை முன்னாள் நகர்மன்ற தலைவருமான குட்டி என்கிற கிருஷ்ணமூர்த்தியும். தேசிய கீத பாடலை அவமானப்படுத்தும் விதமாக மரியாதை செலுத்தாமல் பாடிய விவரம் தற்போது வாட்ஸ்அப்பில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராத் மராத்தா திராவிட உத்கல வங்கா, விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உத்சல தவ சுபரங்கா, தவ சுபநாமே ஜாகே தவ சுபாசிச மாகே ஜாகே தவ ஜெய காதா, ஜனகண மனகதி நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே.
நகை மன்னன் என்று கூறப்படும் காட்பாடி ஒன்றிய குழு பெருந்தலைவர் வேல்முருகன் தேசிய கீதத்திற்கு எந்த மரியாதையும் தராமல் சிரித்துக் கொண்டு பாடியது அதிர்ச்சி அளிக்கும் ஒன்றாக கூறி சமூக வலைதளங்களில் பலர் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். நிகழ்வில் அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அமைச்சர் பங்கேற்ற நிகழ்வில் சேர்மன் மரியாதை இல்லாமல் தேசிய கீதம் பாடியது கேலி கூத்தாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
வரவேற்கிறோம். இவ்விழாவினை முன்னின்று நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள தவத்திரு பாலமுருகன் சுவாமிகள் அவர்களே மற்றும் உறுப்பினர்களை தவத்திரு பாலமுருகன் சுவாமிகள் பதவி பிரமாணம் செய்து வருமாறு வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வட்டம் வள்ளிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு அறங்காவலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் இந்து சமயத்தை சார்ந்தவன் எனவும் எனக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பையும் கடமையையும் உரிமையும் என்னுடைய முழு சக்திக்கு உட்பட்டு நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் மேற்படி திருக்கோயிலின் சொத்தினை காப்பே காப்பாற்றுவேன் என்றும் திருக்கோயில் நலனுக்கு எதிராக செயல்பட மாட்டேன் என்றும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முன்பாக சத்தியம் செய்து உறுதியளிக்கிறேன்.
கடமையையும் உரிமையையும் என்னுடைய முழு சுவாமி முன்பாக சத்தியம் செய்து உறுதி அளிக்கிறேன். முருகா.
செய்து உறுதியளிக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.